நாம பார்க்க போற விஷயம் நீங்க கொடுத்த ஆதாரங்களை பார்த்ததும் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, நிச்சயம்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர் மதுவுக்கு ஆதரவா பேசினாருன்னு சொன்னா நம்ப முடியுமா? குடைந்தையில நடந்த ஒரு மது ஆதரவாளர்கள் மாநாட்டுல அவர் பேசின பேச்ச வச்சுதான் இன்னைக்கு நாம உரையாடலை தொடங்க போறோம்.
ஆமா, இது பலருக்கும் ஒரு அதிர்ச்சியா கூட இருக்கலாம். ஏன்னா பெரியார்னாலே நமக்கு சமூக சீர்திருத்தம், மூட நம்பிக்கை எதிர்ப்பு, அதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
கரெக்ட்.
ஆனா மது விஷயத்துல அவரோட பார்வை அது அதிகம் விவாதிக்கப்படாத ஒண்ணு. நம்ம நோக்கம் இங்க ரொம்ப சிம்பிள். பெரியார் என்ன சொன்னார், இன்னொரு சோர்ஸ்ல அவரை விமர்சிச்சவர் என்ன சொல்றாருன்னு ரெண்டு பக்கத்தையும் அப்படியே எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
சரி, வாங்க ஆழமா பார்க்கலாம். பெரியார் ரொம்ப நேரடியா விஷயத்துக்கு வர்றாரு. மது குடிக்கிறது ஒன்னும் கேவலம் இல்ல, ஒரு காலத்துல அது ரொம்ப சாதாரணமான பழக்கமா இருந்துச்சுன்னு ஆரம்பிக்கிறாரு. இதுக்குள்ள என்ன ஒரு பெரிய தர்க்கம் இருக்கு. அதாவது முதல்ல மது மேல இருக்கிற அந்த சமூக களங்கத்தை உடைக்கணும்னு நினைக்கிறார் போல.
ஆமா, அதுதான் அவரோட முதல் புள்ளி.
ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, எங்க அப்பா மாமாமார்கள் எல்லாம் குடிச்சாங்கன்னு சொல்றாரு. அவங்க அப்பா ரொம்ப பக்தியா சாமி கும்பிட்டுட்டு உக்ரான அறைக்கு போய் கொஞ்சம் பிராண்டியில தண்ணி கலந்து குடிப்பாருங்கிற ஒரு தனிப்பட்ட நினைவையும் பகிர்ந்துக்கிறாரு. இது வெறும் ஒரு வரலாற்று பதிவா, இல்ல அதுக்கும் மேல ஏதோ சொல்ல வர்றாரா?
அதுதான் இங்க முக்கியம். அவர் இத ஒரு தீய பழக்கமா பாக்கல. ஒரு காலத்துல அது நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கமா இருந்த ஒரு பாரம்பரிய பழக்கமா முன்வைக்கிறார். எனது ஜாதியில் நாங்கள் தலையெடுப்பதற்கு முன்பு எல்லோரும் குடித்துக் கொண்டுதான் இருந்தார்கள்னு ஒரு வரி சொல்றார்.
ஓ,
அதுல ஒரு சமூக யதார்த்தம் தெரியுது. சுருக்கமா சொன்னா, எது ஒழுக்கம் எது ஒழுக்கமின்மைன்னு முடிவு பண்ற அதிகாரத்தை அவர் கேள்வி கேட்கிறார். மத்த சமூக கட்டுப்பாடுகளை உடைச்ச மாதிரி இதையும் உடைக்க பாக்குறார்.
அது சரி, ஒரு சமூக சீர்திருத்தவாதியா அந்த பார்வை புரியுது. ஆனா அதுக்கப்புறம் அவர் சொல்ற ஒரு வாதம் இருக்கே, அதை படிச்சப்ப எனக்கு உண்மையிலே ஒரு நிமிஷம் என்னது இப்படியெல்லாம் சொல்லியிருக்காரான்னு தோணுச்சு.
தொழிலாளர்களை பத்தினதா?
ஆமா, அதேதான். மதுவிலக்கு வந்ததால தொழிலாளிங்க சோம்பேறியாகவும் பலமில்லாதவங்களாவும் ஆகிட்டாங்கன்னு சொல்றாரு. வேலை முடிஞ்சு கொஞ்சம் கல் குடிச்சிட்டு தூங்குனா அடுத்த நாள் தெம்பா வேலைக்கு வருவானா. இப்போ கொஞ்சம் கடுமையா வேலை வாங்கினா நான் என்ன மிஷினா மனுஷன்தானேன்னு கேட்கிற அளவுக்கு பலம் குறைஞ்சிட்டாங்கன்னு சொல்றாரு. இது ஒரு சமூக சீர்திருத்தவாதியோட பேச்சா இல்ல ஒரு ஃபேக்டரி ஓனர் பேச்சான்னு எனக்கே ஒரு குழப்பம் வந்துருச்சு.
நல்ல கேள்வி. இதுதான் அவரோட வாதத்துல இருக்கிற ரொம்ப சிக்கலான பகுதி. அவர் உண்மையிலேயே தொழிலாளி நலன்ல அக்கறைப்படுறாரா இல்ல உற்பத்தி திறனை மட்டும் பாக்குற ஒரு முதலாளியின் பார்வையா இது?
ரெண்டுக்கும் நடுவுல கோடு ரொம்ப மெல்லிசா இருக்கு இல்லையா?
ஆமா.
அதே நேரத்துல அவர் ஒரு முக்கியமான வித்தியாசத்தையும் சுட்டி காட்டுறாரு. அதாவது தோப்புல இயற்கையா கிடைக்கிற கள்ளுக்கும் விஷமாக்கப்பட்ட சாராயத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரு.
ஓஹோ, சரி.
பழையபடி கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, தோப்பில் கள் விற்க வேண்டும் அப்படிங்கறது அவரோட நுணுக்கமான வாதம். அந்த வேறுபாட்டை அவர் தெளிவுபடுத்துறார்.
Okay okay. தன் வாதத்தை இன்னும் வலுப்படுத்த சில பெரிய மனுஷங்களையும் உதாரணம் காட்டுறார். நேருவோட அப்பா மோதிலால் நேரு ஒரு நல்ல குடிகாரர்னும் அதனால அவருக்கு எந்த கெட்ட பேரும் வரலேன்னு சொல்றார்.
ஆமா, அதையும் குறிப்பிடுறார்.
கோயம்புத்தூர்ல ஞானானந்தம் பிள்ளைன்னு ஒரு பெரிய வக்கீல் ஒரு பாட்டில கொண்டு வந்து கொடுத்தாதான் திருப்தியா வாதாடுவார்னு சொல்றார். இதையெல்லாம் கேட்கும்போது குடிக்கிறதுங்கிறது ஒரு தகுதியான மனுஷனோட அங்கீகரிக்கப்பட்ட பழக்கம் மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறாரோ?
நிச்சயமா. சமூகத்தோட மேல் மட்டத்துல இருந்தவங்கள உதாரணம் காட்டி குடிக்கிறது ஒண்ணும் தாழ்வான செயல் இல்லைன்னு நிறுவ பாக்குறாரு. முறையாக குடித்தால் கெட்ட பேர் வராது, இதுதான் அவரோட மையவாதம். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் எடுத்து வைக்கிற இந்த உதாரணங்கள் தான் நீங்க கொடுத்த ரெண்டாவது ஆதாரத்தோட கடுமையான விமர்சனத்துக்கு ஆணி வேறாவே அமையுது.
கரெக்ட். அங்கதான் விவாதம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. சரி, பெரியாரோட வாதம் ஒரு பக்கம் ரொம்ப தர்க்க ரீதியா வரலாற்றை வச்சு கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா நீங்க கொடுத்த ரெண்டாவது ஆதாரம் இந்த தர்க்கத்தையெல்லாம் உடைச்சு விஷயத்தை நேரா நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துது இல்லையா?
ஆமா, ரொம்ப பர்சனலா இருக்கு அந்த ஆதாரம்.
அது தொடங்குற விதமே ரொம்ப அதிரடியா இருக்கு. நல்ல விஷயத்துக்கு தான் நன்றாக இருப்பவனை உதாரணமாக சொல்லலாம். குடி விஷயத்துல குடிச்சு விட்டு நாசமாக போனவனை தான் எழுத வேண்டும்னு ஆரம்பிக்குது.
ஆமா, அந்த விமர்சனத்தோட இதயமே இதுதான் சொல்லலாம். விதி விலக்குகளை வச்சு ஒரு விதியை உருவாக்க கூடாதுங்கிறது தான் அவரோட பாயிண்ட்.
எக்ஸாக்ட்லி.
மோதிலால் நேரு மாதிரி குடிச்சிட்டு தன்னை கட்டுப்படுத்த தெரிஞ்ச ஒருத்தருக்காக குடியால வாழ்க்கையே தொலைச்ச கோடிக்கணக்கான சாதாரண மக்களை நம்ம மறந்துட முடியுமான்னு கேள்வி கேட்கிறாரு. இந்த வாதத்தை விளக்க அவர் தன் சொந்த வாழ்க்கையில நடந்த ஒரு வலி நிறைஞ்ச அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாரு.
அது வெறும் தர்க்கம் இல்ல.
இல்லவே இல்ல, அது ரத்தமும் சதையுமான ஒரு சோகம்.
அந்த அனுபவம் படிக்கும்போதே மனச பிசையுது. விமர்சகரோட கொள்ளு தாத்தா மாரியப்பன் சுமார் 115 வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சு குடிச்சு செத்து போன கதையை சொல்றார். அதனால அவரோட கொள்ளுப்பாட்டி சின்ன வயசுல விதவையாகி பிள்ளைகளை வளர்க்கப்பட்ட கஷ்டத்தை வார்த்தையால சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. அப்பா, இந்த ஒரு கதை போதும்ல பெரியாரோட எல்லா தத்துவார்த்த வாதத்தையும் தாண்டி இந்த பிரச்சனையோட உண்மையான மனித வழியை புரிய வைக்கிறதுக்கு.
கரெக்ட். இதுதான் தியரிக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள வித்தியாசம். இத நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா இதுக்கு சாம்பிள் பயஸ்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது ஒரு பெரிய காடோட ஆரோக்கியத்தை தெரிஞ்சுக்க
அங்க இருக்கிற உயரமான வலிமையான மரங்களை மட்டும் பார்த்து ஒரு முடிவுக்கு வர மாதிரி.
அதேதான். பெரியார், மோதிலால் நேரு மாதிரி குடியால் பாதிக்கப்படாத பிரமிட்டோட உச்சியில இருக்கிற சிலரை மட்டும் உதாரணம் காட்டுறாரு.
ஆனா விமர்சகரோ அதெல்லாம் வேணாம், அந்த பிரமிட்டோட பரந்த கஷ்டப்படுற அடித்தளத்தை பாருங்கன்னு சொல்றாரு.
ஆமா, பணக்கார வீட்டுக்குள்ள குடிச்சிட்டு இருக்கிறதையும் தெருவுல வேட்டி அவிழ்ந்தது கூட தெரியாம விழுந்து கிடக்கிற ஏழையையும் ஒப்பிடுறதே முட்டாள்தனம்னு சொல்றாரு. இதுல ஒரு வர்க்க பார்வையும் இருக்கு.
தொழிலாளிங்க பத்தின பெரியாரோட வாதத்தையும் அந்த விமர்சகர் சும்மா விடல இல்லையா?
விடவே இல்லை. அதை நேர எதிர்க்கிறாரு. குடிக்கிறது உற்பத்தி திறனை அதிகப்படுத்துங்கிறது ஒரு புரி, அது குடிக்க அடிமையாக்கி இருக்கிற கொஞ்ச நஞ்ச திறனையும் அழிச்சிடும் சொல்றாரு. தன்னோட வேலை செஞ்ச சக ஊழியர்கள்
ஆமா, அந்த அனுபவத்தை சொல்றாரு.
அப்பதான் மறுநாள் வேலை செய்ய முடியும்னு சொல்லியே குடிக்க அடிமையாகி கடைசியில முன்னாடி செஞ்ச வேலையை கூட செய்ய முடியாம போனதை நேரடி சாட்சியா சொல்றார். இது பெரியாரோட வாதத்துக்கு நேர் எதிரான ஒரு நிஜ வாழ்க்கை அனுபவம்.
இது விஷயத்தை சுரண்டலுங்கிற ஒரு கோணத்துக்கும் கொண்டு போகுது. ஒருத்தங்கிட்ட இருந்து அதிகமா வேலைய வாங்குறதுக்காக அவனுக்கு சாராயத்தை கொடுக்கறது அயோக்கியத்தனம் இல்லையான்னு விமர்சகர் நேரா கேக்குறார்.
ஆமா, ரொம்ப கடுமையான வார்த்தை அது.
ஒருத்தனுக்கு அதிக வேலை கொடுத்தா அதுக்கு ஈடா ஓய்வு தான் கொடுக்கணுமே தவிர சாராய புட்டியே இல்லைங்கிறது அவரோட அழுத்தமான வாதம். இது பெரியாரோட உற்பத்தி திறன் வாதத்தோட தார்மீக அடிப்படையே தகர்க்குது.
அப்போ நாம எங்க வந்து நிக்கிறோம்? ஒரு பக்கம் ஒரு மாபெரும் பகுத்தறிவாளர் மதுவை ஆதரிக்கிறார். இன்னொரு பக்கம் ஒரு விமர்சகர் குடி விஷயத்துல பெரியாரோட பகுத்தறிவு படுதோல்வி அடைஞ்சிடுச்சுன்னு சொல்றார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்த விமர்சனத்தோட இறுதி கேள்விதான் ரொம்ப கூர்மையானது. அது பெரியாரோட தனிப்பட்ட நிலைப்பாட்டையே கேள்விக்குள்ளாக்குது.
அவர் குடிச்சாரான்னு கேக்குறார்.
ஆமா, பெரியார் மதுவுக்கு ஆதரவா பேசினாரே தவிர அவர் குடிச்சாரான்னு கேக்குறார். ஒருவேளை பெரியார் குடிக்க அடிமையாகி இருந்தா அவரால இவ்வளவு பெரிய பகுத்தறிவு தலைவரா உயர்ந்திருக்க முடியுமான்னு சந்தேகப்படுறார்.
இது ஒரு நல்ல கேள்வி.
இது என்ன சொல்ல வருதுன்னா, பெரியார் தான் தனிப்பட்ட முறையில எதிர்கொள்ளாத ஒரு பிரச்சனையோட முழுமையான விளைவுகளை புரிஞ்சுக்காமலேயே பேசுறாருங்கிற வாதத்தை முன்வைக்குது.
ஆமா, அந்த விமர்சனத்துல வர்ற கடைசி வரி அப்படியே மண்டியில அடிச்ச மாதிரி இருக்கு. தன் கழக மாநாடுகளில் மாட்டுக்கறி விருந்து வைத்த பெரியார் மது அருந்த ஒரு பார் வைத்தாரான்னு கேக்குறார்.
அதுதான் அந்த விமர்சனத்தின் உச்சம்.
இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கேள்வி. தான் நம்புற கொள்கையை நடைமுறைப்படுத்த தயங்காதவர் பெரியார். அப்போ மதுவை ஆதரிச்சவர் ஏன் அதை தன் இயக்கத்துக்குள்ள ஒரு பழக்கமா கொண்டு வரல? இந்த முரண்பாடு நிறைய விஷயங்களை சொல்லுது.
கரெக்ட். ஒரு கொள்கைய ஆதரிக்கிறதுக்கும் அதை தன் சொந்த வாழ்க்கையிலையும் இயக்கத்திலையும் செயல்படுத்துறதுக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளிய அத அப்பட்டமா காட்டுது. ஒருவேளை மதுவோட உண்மையான ஆபத்துகள் பெரியாருக்கு தத்துவாரிக்க ரீதியா புரியாம இருந்திருக்கலாம்.
ஆனா
நடைமுறையில அதோட விளைவுகள் என்னன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்குமோ?
ஆமா, அப்படி ஒரு கேள்வியும் இது எழுப்புது.
ஆக இன்னைக்கு உங்க ஆதாரங்கள் மூலமா பெரியார் மற்றும் மது பத்தின ரெண்டு முற்றிலும் எதிரெதிரான பார்வைகளை நாம அலசிட்டோம். ஒரு பக்கம் மது மேல இருக்கிற சமூக களங்கத்தை உடைச்சு அத பாரம்பரியம், உற்பத்தி திறன், தனிமனித சுதந்திரம்னு ஒரு தத்துவார்த்த கண்ணோட்டத்துல பாக்குற பெரியாரோட வாதம். இன்னொரு பக்கம் நிஜ உலகத்தோட வலிகள், குடிக்கு அடிமையாகிற கொடுமை, அதனால தலைமுறை தலைமுறையா குடும்பங்கள் அனுபவிக்கிற துயரங்கள்னு உணர்வுபூர்வமா முன்வைக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த விமர்சனம். ஒரே விஷயத்த தத்துவார்த்தமாவும் நடைமுறைமாவும் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய வித்தியாசம் வருதுன்னு இந்த ஆதாரங்கள் நமக்கு தெளிவா காட்டுது. ஒரு சித்தாந்தத்துக்கும் நிஜ வாழ்க்கை அனுபவத்துக்கும் உள்ள ஆழமான பிளவை இது உணர்த்துது.
இது உங்களுக்கும் ஒரு சிந்தனை விட்டுட்டு போகுது. ஒரு தலைவரோட கருத்துக்களை நாம மதிப்பிடும் போது அவரோட வாதங்கள்ல இருக்கிற அறிவார்ந்த தர்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, இல்ல அந்த கொள்கைகள் சமூகத்தோட அடித்தட்டு மக்கள் மேல ஏற்படுத்துற நிஜ உலக தாக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா? இது ஒரு சுலபமான